என்ன நடந்துச்சு கிளாஸில் அப்படின்னு பாவனா கிட்ட இப்படி ரகசியமாக கேட்பான். உடனே பாவனா வந்து, இல்லை தாஸ், அட்லீஸ்ட் அடுத்த வாரம் நம்ம கிளாஸ் வந்து நல்ல டைடியான கிளாஸுன்ற கோல்டு ஸ்டாராவது நீ வாங்கணும், அதுக்காக நாங்கள் எல்லோரும் வந்து முயற்சி பண்ணலான்னு சொல்லி கிளாஸ் ரூம்லேருந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அவள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த சார் வந்து போர்ட்லேருந்து திரும்பிடுவார். நம்ம என்ன பண்ணுவோம், சார் பேசிட்டு நம்ம பேசிகிட்டே இருப்போம், சார் எதாவது எழுதிட்டு திரும்பும்போது சைலண்ட் ஆயிடுவோம்ல, அதே சீன் தான் இங்கேயும். சரி, திரும்பவும் சார் திரும்பின உடனே நவீன் சொல்லுவான், ஆமாண்டா அடுத்த விஷயத்துலையாவது என் மச்சி போயிட்டு கோல்டு ஸ்டார் வாங்கணும்ல, இனிமேல் என்ன பண்ணுறோம் பாரு, அதனால தான் எல்லா குப்பையும் எடுத்துகிட்டு போய் மற்ற கிளாஸ் ரூமில் கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சுட்டு வந்துட்டோம் நானும் இவனும். அவனுக்கு அடப்பாவி ஏன்டா இப்படி பண்ண அப்படின்ட்டு ஆகும். அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே முன்னாடி இருந்த பையன் திரும்பி, ஆமாண்டா யாருக்கும் டவுட் வந்துடக்கூடாதுன்னு நான் ஸ்டாஃப் ரூம்லேயும் கொஞ்சம் போய் கொட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இந்த பசங்களோட இன்னசென்ஸ் எல்லாம் பார்த்தா அவன் வந்து இதுக்கு நான் என்ன அவன் சிரிக்கிற, ஆனால் அவன் வந்து ஒன்று மைண்டில் நினச்சிப்பான், என்னன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஸ்டாராவது வாங்கணும்னு ஒரு முன்னேற்றம் வந்து இந்த பசங்க வந்து எனக்காகவோ இல்லை எதுக்காகவோ ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக இந்த பசங்க வந்து தான் நினச்ச மாதிரி இந்த கிளாஸ் ரூமில் சில சக்ஸஸ்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அவன் மைண்ட் வந்து ஒரு திருப்தி அடையும்.